செம்மையான வழியை விட்டு விலகக்கூடிய ஒரு மனிதன் தான் இந்த பிலேயாம். சரியான வழியிலே ஒரு மனிதன் நடந்து போயிருக்க, ஒரு குறுக்கிலே ஒரு மனிதன் வந்து உன்னை வந்து வேற விஷயத்துக்கு அழைக்கும் போது நீ அந்த விஷயத்துக்குள்ள கடந்து போயிட்டு தப்பி போய் மற்றவர்கள் அப்படியாப்பட்ட வழியிலே போவதற்கு நீ ஒரு எக்ஸாம்பிளா மாறிட்ட. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சரியாய் வாழ்வது போல அப்படி ஒரு போர்வை பத்தின்னு காமிச்சிடக்கூடாது. அநேக நேரங்களில் மனிதராகிய நாம் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நீங்க பவுலை குறித்து பார்க்கும்போது பாருங்க, பாவியில பிரதான பாவி, என் நீதி அழுக்கான கந்தை என்று அவ்வளவு பெரிய பரிசுத்தவானாய் அப்போஸ்தலனாய் காணப்படுகிற ஒரு மனிதன் தன்னை தாழ்த்துகிறான். இன்றைக்கு நாம் என்ன பண்ண, என்ன போல பரிசுத்தம் இருக்கா, என்ன போல நீதி இருக்கா, இப்படியே தனக்குள்ள பேசி கொண்டிருக்குது. நிறைய நேரத்தில் பாருங்க, இப்படி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தேவன் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். நான் இவ்வளவு உண்மையா இருக்குன்னா அந்த உண்மையாய் வாழ்வதற்கு தேவன் எனக்கு உதவி செய்திருக்கிறார். இதெல்லாம்.